மீனராசியை எடுத்துக்கொள்வோம். மீன ராசிக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப நேரமா நானும் காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் குட் நியூஸ் என்னன்னா, சார் 7.5 சனியில நடு 2.5 எங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு sir. Total damage, total collapse, கிட்டத்தட்ட ஒரு பேனிக் சுச்சுவேஷனுங்கிறது ஒரு 3-4 வருஷமாவே எங்களுக்கு இருக்கு சார். இப்போ புதுசா ராசியில 2.5 சனி, அப்புறம் ஒரு 2.5 சனி, அதுதான் நாங்கள் எல்லா பிரச்சனைகளையும் மொத்தமாக பார்த்தாச்சு, இனிமே என்ன சார் பிரச்சனையை பெருசா பார்க்க போறோம் அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சனி என்ற கிரகம் இப்பொழுது வக்கிரம், ரெட்ராகிரஷன். அப்படின்னா ஒரு கிரகம் எப்பொழுது வக்கரம் அடைகிறதோ அப்பொழுது அது ஆப்போசிட்டாக எதிர்மறையாக செயல்படும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு அது எதிர்மறையாகத்தானே இருந்தது. அப்போ எதிர்மறைக்கு எதிர்மறை அப்படின்னா டபுள் நெகட்டிவ் மேக்ஸ் பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டு சனி என்ற கிரகம் இனி நேர்மறையாக இந்த வக்கர நிவர்த்தி அடையும் வரை செயல்படும். இப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த 7.5 சனி